ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் திருமண உதவித்தொகையாக ரெண்டரை லட்சம் வரை பெறுவது எப்படி, இது யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும், எப்படி அப்ளை பண்ணுறது, இதுக்கான டாக்குமெண்ட்ஸ் என்ன அப்படிங்கிறதெல்லாம் டீட்டெயில்டாக பார்ப்போம்.
மத்திய மாநில அரசுகள் திருமணத்தின் போது நெருக்கடியை சந்திக்கும் ஏழை எளிய குடும்பங்களுக்கு உதவும் நோக்கத்தை கொண்டு பல்வேறு திருமண உதவி திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. அந்த வகையில் நாட்டில் சாதி மறுப்பு கலப்பு திருமணங்களை ஊக்குவிக்குமாறு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. ஏழை எளிய மக்களுக்கு திருமண உதவித்தொகை வழங்கும் திட்டமானது கடந்த ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு தொடங்கப்பட்டு தற்போது வரை வெற்றிகரமாக செயல்பட்டு வருகிறது. இதன் மூலம் தம்பதிகளுக்கு ரெண்டரை லட்சம் நிதியுதவி வழங்கப்படுகிறது.
தனித்தனி தவணைகளாக இரண்டு முறை பணம் வழங்கப்படும். வீட்டு செலவுகளுக்கு, வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குவதற்கும் தம்பதியினரின் கூட்டு வங்கி கணக்கில் ஒன்றரை லட்சம் டெபாசிட் செய்யப்படும். மீதமுள்ள ஒரு லட்சம் அம்பேத்கர் அறக்கட்டளையின் மூலமாகவே மூன்று ஆண்டுகளுக்கு நிலையான வைப்பு தொகையாக சேமிக்கப்படும். இந்த திட்டத்தின் கீழ் நிதியுதவி பெற தம்பதியினரில் ஒருவர் எஸ்சி, எஸ்டி போன்ற தாழ்த்தப்பட்ட வகுப்பை சேர்ந்தவராகவும் மற்றொருவர் பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சேர்ந்தவராகவும் இருக்க வேண்டும். குறைந்தபட்சம் ஐந்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். இந்த திட்டத்தின் கீழ் சலுகைகளை பெற விரும்பும் விண்ணப்பதாரர் Ambedkar foundation at N I C dot in என்ற இணையதள முகவரியில் சென்று விண்ணப்பிக்கலாம் அல்லது அருகிலுள்ள சமூக நலத்துறை அலுவலகத்திற்கு நேரில் சென்று விண்ணப்பிக்கலாம். இதற்கான வெப்சைட் டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், தேவைப்பட்டால் யூஸ் பண்ணிக்கோங்க. இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்ஸில் லீவ் பண்ணுங்கள்.